கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தாங்கள் செய்த தவறை மறைப்பதற்காக தாங்கள் தவறே செய்யாதவர்கள் நல்லவர்கள் என்று மற்றவர்கள் அதனை நம்புவதற்காக இன்றைக்கு மற்றவர்கள் மீது பழியை போட்டு நல்ல பிள்ளை போல காண்பிப்பதினால் உடன் இருக்கிறவங்க நம்பலாம், உலகமும் ஒருவேளை நம்பலாம். உன்னதருடைய பார்வையில் அதனை மறைக்கவும் முடியாது, அவர் நம்பவும் மாட்டார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் தங்கக்கிட்ட ஒரு தவறு இருக்கும். அந்த தவறை மறைக்கிறதற்காக மற்றவங்க மேல பழியை போட்டு எளிமையா இன்றைக்கு கடந்து விடுறாங்க இல்லையா? வேதத்திலையும் அப்படி ஒருத்தங்க இருந்தாங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் அதனுடைய 13, 14வது வசனத்தை தியானிக்கிற பொழுது, அவன் தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனதை அவள் கண்டபோது அவள் தன் வீட்டு மனிதனை கூப்பிட்டு, பாருங்கள், எபிரேய மனுஷன் நம்மிடத்தில் சரசம் பண்ணும்படிக்கு அவனை நமக்கு கொண்டு வந்தார். அவன் என்னோடு கூட சயனிக்கும்படி என்னிடத்தில் வந்தான். நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டேன் என்று எவ்வளவு அழகாக பழிய போடுறா பார்த்தீங்களா? யோசேப்பு தப்பு பண்ணல. யோசேப்பு ஒரு பரிசுத்தவான், கர்த்தருக்கு பயந்தவன். அதற்கு மேலாக வேலை கொடுத்த எஜமானனுக்கும் அவன் உண்மையானவன். இப்பேற்பட்ட ஒரு மனுஷனை தவறான வழியில நடத்தணும்னு நினைச்சது யாரு? அந்த எஜமானனுடைய மனைவி. எப்போ பார்த்தாலும் ஒரு கண் அவன் மேல இருந்துட்டே இருந்துச்சு. எப்படியாகிலும் இவனை நாம் நம் கைவசத்துக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பல நாள் திட்டம். ஆனா இந்த யோசேப்பு உண்மை உள்ளவனா இருந்தபடியினால அந்த திட்டத்துக்கு அவன் இடம் கொடுக்கல. அவள் தவறானவள் என்று அறிந்த பிறகும் அவன் என்ன செய்யல, இவளை விமர்சனம் பண்ணல, எதையுமே அவன் தவறா இது பண்ணாம அவன் சொன்ன வார்த்தை, நான் இந்த காரியத்தை செய்வது எப்படி, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு தைரியமா உதறி தள்ளிவிட்டு ஓடுறான். தன்னுடைய விருப்பத்துக்கு அவன் இணங்கி போகவில்லை என்பதற்காக தான் கெட்டவள் என்பதனை ஒப்புக்கொள்ளாம, தன்னுடைய வாழ்க்கையிலே தான் இச்சை என்கின்ற ஒரு பாவம் இருக்கிறது என்பதனை ஒத்துக்கொள்ளாம, தன்னை நல்லவளை போலவும் யோசேப்பை கெட்டவனாகவும் சித்தரித்து செய்யாத தவறை செய்ததாக வீண் பழி சுமத்தி சிறையிலே அடைப்பதற்கு காரணமாக மாறினாள் எஜமானனுடைய மனைவி. அன்புக்குரியவர்களே, அந்த நேரத்துல ஒருவேளை உண்மை தோற்று போனது போல இருந்தது. 2 வருடங்கள் தான் அந்த வலி இருந்தது, அந்த வேதனை இருந்தது, அந்த அவமானம் இருந்தது யோசேப்புக்கு இல்லையா? ஆனா காலம் என்று ஒன்று வந்தது. காலத்தை படைத்தவர் தேவன் தானே. அவர் அநீதிக்கு துணை போகிறவர் இல்லையே. அவர் நீதி செய்கிறவர். யார் உண்மை உள்ளவன் என்பதனை காண்பித்து கொடுக்கிறவர். எங்கே அநீதி இருக்கிறது என்பதனை வெளிப்படுத்துகிறவர். காலம் என்று ஒன்று வந்தது. யோசேப்பு உண்மை உள்ளவன் என்பதனையும், யோசேப்போடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதனையும், அவன் செய்கிற யாவற்றையும் அவர் வாய்க்க பண்ணுகிறார் என்பதனையும் அந்த எஜமானனை பார்த்து அதனை அறிந்து எல்லோருக்குமே தயை பாராட்டுகிற ஒரு மனுஷனாக உன்னதத்திலே உட்கார வைக்கப்பட்டான். எப்படி நடந்தது? அவன் தவறு செய்யாத காரணத்தினாலும் தவறான பழி அவன் மீது விழுந்த காரணத்தினாலும் மனுஷனுடைய தயவல்ல, கர்த்தருடைய தயவு அவனுடைய வாழ்க்கையில வெளிப்பட்டு எல்லாருடைய கண்களுக்கும் முன்பதாக மேன்மையாக அமர்த்தப்பட்டான். கேட்கிறேன் அன்பு ஜனமே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க செய்யாத தப்ப செய்ததாக சொல்லி தவறான பழிய போட்டிருக்கலாம். தப்பு அவங்க மேல, தவறு செய்தது அவங்க தான். அதை மூடி மறைத்து நன்மை அவங்க நல்லவர்களை போல காண்பித்து இன்றைக்கு ஒருவேளை உங்களை குற்றவாளியா நிறுத்தி இருக்கலாம், உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம், அவமானப்படுத்தி கொண்டிருக்கலாம், உங்களை பல நிலைகளிலே தோற்று போக செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களை வீணர் என்று தள்ளி இருக்கலாம். கவலைப்பட வேண்டியது நீங்கள் அல்ல, அவர்கள் தான். ஏனென்றால் உண்மை உள்ளவனுக்குத்தான் தேவன் துணையா இருப்பாரே தவிர அநீதி உள்ளவனுக்கு அவர் துணை போகிறவர் அல்ல. எதை விதைத்தாயோ அதை அறுப்பாய் என்று அவர் சொன்ன வார்த்தையின்படி நீங்க உண்மையா வாழ்ந்து இன்னைக்கு கண்ணீரை விதையா தூவி இருக்கலாம். நீங்க நிச்சயமா சந்தோஷத்தை தான் அறுவடை செய்வீங்க. அவங்க விதைத்தது தீவினை, அதற்கேற்ற பலனை தேவன் நிச்சயமாக உங்கள் கண்களுக்கு முன்பதாக வெளிப்படுத்தும் போது உங்களுடைய இருதயம் மகிழும், அவர்கள் அதனை அறிந்து கொள்ளுவார்கள். ஆக நான் கேட்கிறேன் அன்பு ஜனமே, வீணான பழியை நீங்களும் சுமத்த போகாதீங்க. உங்க வாழ்க்கையில அவர்களுடைய தவறை மறைக்க உங்கள் மீது பழி வந்ததென்றால் சந்தோஷப்படுங்க. அதுவும் நன்மைக்கு. கர்த்தருடைய திட்டம் உங்கள் மீது பலிக்கும் போது பழி தூற்றினவர்களும் சரிதான், சுற்றிலும் இருக்கிற உலகமும் சரிதான், திரும்பி பார்க்கும் நடந்தது என்னவென்று. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, யாரையுமே புறம்பே தள்ளுகிறவர் அல்ல, அதே நேரத்திலே துன்மார்க்கனுக்கு துணை போகிறவர் நீர் அல்ல. பொய்யனையும் அருவருக்கின்றீர், சூதுள்ள மனுஷனையும் நீர் வெறுக்கின்றீர், உண்மை உள்ளவனுக்கோ பரிபூரண நன்மைகளை கொடுக்கிறீரப்பா. வார்த்தையில் உண்மை வேண்டும், வாழ்க்கையிலும் உண்மை வேண்டும். தேவனுக்கு முன்பதாக யோக்கியமானவைகளை செய்ய வேண்டும் என்பதே உம்முடைய விருப்பம் ராஜா. ஆகையினால் இன்றைக்கு ஒருவேளை எங்க வாழ்க்கையில நாங்கள் செய்யாத தவறை செய்ததாக சொல்லி அவர்களுடைய தவறை மறைத்து எங்கள் மீது பழிய போட்டிருந்தாலும் கர்த்தருக்குள் நாங்கள் சந்தோஷப்படுகிறோம்.
நீங்கள் எங்கள் வாழ்க்கையில நீதி செய்வீர் என்று யோசேப்பை போல நாங்கள் இன்றைக்கு அந்த வலியை ஏற்றுக்கொள்கிறோம். நாளைக்கு எங்க வாழ்க்கையில நீர் மாற்றத்தை உண்டு பண்ணுவீர் என்கின்ற விசுவாசத்தோடு கூட உங்க பலத்தோடு கூட நாங்கள் பயணம் செய்கிறோம் ராஜா. நிச்சயமாக நீங்க வெற்றியை கொடுப்பீங்க. நாங்கள் உமக்கு முன்பதாக உண்மையோடு வாழுகிற பொழுது அநீதி அழிந்து போகும். கர்த்தருடைய வார்த்தை பலிக்கும் போது உங்க கரங்களுக்குள்ள எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.